பெரிய அளவிலான வீட்டு கழிவுப் பொருட்கள், பழைய படுக்கைகள், சோபாக்கள், மெத்தைகள், மேஜை, நாற்காலிகள் மற்றும் இதர பொருட்களை பாதுகாப்பாக அகற்றும் நோக்கில் coimbatore மாநகராட்சி சார்பில் ஆகஸ்ட் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் சிறப்பு சேகரிப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இந்த இரண்டு தினங்களிலும் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் உள்ள பெரிய அளவிலான வீட்டு கழிவுகளை வார்டு வாரியாக அறிவிக்கப்பட்டுள்ள சேகரிப்பு மையங்களுக்கு கொண்டு வந்து ஒப்படைக்கலாம். தெருவோரம், சாலைகளில் அல்லது காலி இடங்களில் கழிவுகளை வீசுவதை தவிர்க்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சேகரிப்பு மையங்களாக மாநகராட்சி வார்டு அலுவலகங்களும் மண்டல அலுவலகங்களும் செயல்படும். மேலும் விவரங்களுக்கு தங்களது வார்டு சுகாதார மேற்பார்வையாளர் அல்லது மண்டல உதவி எண்களை தொடர்பு கொள்ளலாம். வடக்கு மண்டலம் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஐந்து ஒன்பது எட்டு பூஜ்ஜியம், மேற்கு மண்டலம் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று, மத்திய மண்டலம் எட்டு ஒன்பது இரண்டு அஞ்சு ஒன்பது ஏழு ஐந்து ஒன்பது எட்டு இரண்டு, தெற்கு மண்டலம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு ஒன்று ஒன்று நான்கு, கிழக்கு மண்டலம் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஐந்து. மேலும் தகவலுக்கு W W W dot C C M C dot G O V dot in என்ற இணையதளத்தை பார்வையிடலாம். இந்த முயற்சிக்கு பொதுமக்களின் முழுமையான ஒத்துழைப்பை coimbatore மாநகராட்சி நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.